சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கான விற்பனை பதிவை என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இருபது லிட்ரு இருபத்தஞ்சி லிட்ரு கறவை திறனில் நல்ல கருப்பு சட்டையில் நல்ல பெரிய சைஸில் நல்ல பெரிய மாடு பார்க்குறவங்களுக்கு இன்றைக்கி ரெண்டு மாடு விற்பனைக்கு இருக்குதுங்க. ரெண்டுமே நல்ல குவாலிட்டியாக சூப்பரான மாடுங்க. நல்ல டாப் குவாலிட்டியான மாடுங்க. உங்களுக்கு எந்த மாடு பிடிக்குமோ நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் இரண்டு மாடுகளும் விற்பனைக்காக வந்துக்குதுங்க. ரெண்டுமே நல்ல சைஸில் நல்ல பெரிய சைஸ் மாடுங்க. ஒன்றுக்கு ஒன்று விட்ட மாடு இல்லைங்க. ஒவ்வொரு மாடுமே இருபது லிட்டர் இருபத்தஞ்சி லிட்டர் கறவை வருங்க. நல்ல பெருங்கறவையில் மாடு பார்க்குறவங்களுக்கு ரெண்டுமே சூப்பரான மாடுங்க. ஒரு தலையீத்து மாடுங்க, ஒரு ரெண்டாவது ஈத்து மாடுங்க. ரெண்டுமே நல்ல பெருங்கறவையில் பார்க்குறதுக்கு ரெண்டுமே சூப்பரான மாடுங்க. ரெண்டுமே சுழி சுத்தம், லேடிஸ் பிடிச்சி லேடிஸ் பால் கறக்கிறதுக்கு ரெண்டுமே சூப்பராக இருக்குங்க. நல்லா தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு ரெண்டுமே சூப்பராக இருக்குங்க. ரெண்டு மாடுமே எங்கள் ஏரியாவில் லோக்கல்லையே இருந்த மாடு தானுங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் எதுவுமே பயப்பட தேவையில்லைங்க. எல்லாமே தெளிவாக்குது. நீங்கள் எந்த மாடு வேணுமோ தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஒவ்வொரு மாட்டுக்கான டீட்டெயில் தனித்தனியாக பார்த்துடலாங்க. விற்பனைக்கு முதலாவதாக பார்க்கக்கூடிய இந்த மாட்டுக்கான டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா, மாடு போன தலையீத்தில் லோக்கல்லையே கறந்துக்குதுங்க. மாடு ரெண்டாவது ஈத்துக்கு நிறைய மாதம் சனையாகுதுங்க. மாடு சைஸ் பாருங்கள், நல்ல காரி சட்டையில் நல்லா பழைய டைப் மாடுங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல நீளங்க, சரியான நீளம், சரியான ஹைட்டுங்க. நல்ல உடம்பு கட்டு, நல்ல கொம்பு தலையில் பாருங்கள், நல்ல கொம்பு தலையில் ஜாதியில் சூப்பரான மாடுங்க. ரெண்டாவது கன்றுங்க மாடு. இது டெலிவரிக்கு இன்னும் பதினஞ்சு நாள் டைமுங்க. பதினஞ்சுலேருந்து இருபது நாள், இருபது நாளுங்கிறதால ரொம்ப ஜாஸ்திங்க. ஒரு பதினஞ்சு டு ஒரு பதினேழு நாளுக்கு ஒரு மாடு கன்று போடுற கண்டிஷன் இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் பார்த்தீங்கன்னா தலைச்சனுக்கே ஒரு இருபத்தி ரெண்டு லிட்டரு போன தலைச்சனுக்கே கறந்துன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஈத்துக்கு நல்லா பராமரிக்கிறீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி லிட்டர் அசால்ட்டாக மாடு கறக்குங்க. மாடு அந்த அளவுக்கு நல்லா சைஸில், நல்லா உடம்பு கட்டில், நல்ல கைகால் ஊக்கத்தில், நல்லா எலும்பு கனம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டுங்க. நல்லா டாடா ஏசிக்கெல்லாம் ஒரு மாடு நல்லா உள்ள கிச்சு நிற்குங்க. அந்த அளவுக்கு மாடு நல்லா உடம்பு கட்டில் நல்லா பழைய டைப் மாடுங்க. நல்லா கொம்பு தலையில் பாருங்கள், நல்லா பழைய டைப்பில் அருமையான மாடுங்க. நல்லா நாலு காம்பு கருங்காம்பில் பொறுக்கி வச்ச மாதிரி இருக்குங்க. நல்லா காரி சட்டையில் நல்ல பெரிய சைஸில் நல்ல மாடு பார்க்குறவங்களுக்கு, அது ரெண்டாவது ஈத்து கன்று ரெண்டாவது கன்று மாடு வேணும்னு பார்க்குறவங்களுக்கு சூப்பரான மாடுங்க. இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சி லிட்டர் அசால்ட்டாக கறக்குங்க. மாடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கறவைக்கு பயப்பட தேவையில்லைங்க. இன்னும் டெலிவரிக்கு பதினஞ்சு நாள் டைம் இருக்குது. இந்த மாடு ஃபுல் மடி எடுத்துன்னா மாடு வெளியவே நடக்க முடியாத அளவுக்கு நல்லா மடி வருங்க. பிரம்மாண்டமாக மடி வைக்குங்க. இன்னும் டெலிவரி பாஞ்சு நாள் டைம் இருக்குதுங்க. நல்லா மடி வருங்க. பால் நிரம்பக்கூடியெல்லாம் பாருங்கள், சும்மா பைப் மாதிரி போகுங்க. மடி இழுத்துனா தோல் சுருக்கு அந்த அளவுக்கு இருக்குங்க. நல்லா மடி வருங்க. அந்த மாடு ஃபுல் மடி வந்துச்சுன்னா நல்லா நோடத்துக்கு அட்டகாசமாக இருக்குங்க. நல்லா பேக் வெயிட்டுங்க. நல்லா எலும்பு கணம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. நல்லா கொம்பு தலையில் ஜாதிலையும் சூப்பரான மாடுங்க. உடம்பு கூச்சோ மடி கூச்சோ இதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. எல்லாம் தெளிவாக இருக்குங்க. சுழி சுத்தத்தில் பர்ஃபெக்டாக இருக்குங்க. சுழி சுத்தமாக ஒரு ரெண்டாவது கண்ணில் நல்லா காரி சட்டையில் ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி லிட்டர் கரை வர மாதிரி நல்ல பெருமாடு பார்க்குறவங்களுக்கு சூப்பரான மாடுங்க. நல்ல குவாலிட்டி பாருங்கள், மாடு எந்த அளவுக்கு இருக்குன்ட்டுங்க. உடம்பு நைஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. நல்ல இலக்கமான மாடுங்க. நல்ல கறவையில் நோட்டமான மாடுங்க. மாடு பிடிச்சுன்னா நீ தாராளமாக எடுத்துக்கலாங்க.
அடுத்தது இரண்டாவதாக பார்க்கக்கூடிய இந்த கிடாரிக்கான டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா நாலு பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க. நல்லா ஹெச்எப்பில் நல்லா டாப் குவாலிட்டியான கிடாரிங்க. இது மா இந்த கிடாரி வந்து பார்த்திங்கன்னா டெலிவரிக்கு ஒரு இருபது டு முப்பது நாளுங்க. ஒரு முப்பது நாளுங்கிறது ஜாஸ்திங்க. மாடு நல்ல மடி இருக்குங்க. நாலு பல்லுக்கு கிடாரி பாருங்கள், சைஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குண்டுங்க. நல்ல நெட்டு நீளம், நல்ல எலும்பு கணம், நல்ல மடிங்காம் சுத்தல் தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தல் தெளிவாக இருக்குது. மாடு டெலிவரிக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சி நாளுங்கிறது நான் டைம் இருக்குதுங்க. நல்ல மடி பண்ணுங்க மாட்டை பொறுத்த வரைக்கும். ஒரு தலைச்சனுக்கு இதெல்லாம் இருபது லிட்டர் அசால்ட்டாக கறக்குங்க. மாடு இப்போ இருக்கிற மடியெல்லாம் வச்சு கணக்கு பண்ண முடியாதுங்க. மாடு நல்ல மடி வருங்க. மாடு ஜாதிக்கு தகுந்த மடி வருங்க. கறவையில் நூறு பர்சன்ட் ஃபெயிலியர் ஆகாதுங்க. நல்லா கருப்பு சட்டையில், நல்லா கலர் பேட்சில், நல்லா ஜாதியில் ஒரு நாலு பல்லில் நல்லா தலைச்சங்கடாரி ஒரு இருபது லிட்டர் கறக்கிற மாதிரி மாடு பார்க்குறவங்களுக்கு சூப்பரான கிடாரிங்க. நல்ல ரிங் கொம்புங்க. நல்ல ரிங் கொம்பில் ஏஸ் கொம்பில் கிடாரி எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்ல அழகுல சிறந்த கிடாரிங்க. நாலு காம்பு கருங்காம்பில் பொறுக்கி வச்ச மாதிரி இருக்குங்க. நல்லா பேக் போர்ஷன் பேக் வெயிட் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். நல்லா தண்ணி தீனி மேய்ச்சறதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. எந்த குறையுமே சொல்ல முடியாதுங்க. நாலு பல்லுக்கு தலைச்சங்கடாரி ஒரு தலைச்சனுக்கு ஒரு பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் அசால்ட்டாக கறக்குங்க. எல்லா பொறுப்பும் தெளிவாக்குதுங்க. சிறந்த கிடாரி நாலு பல்லில். நீங்கள் மாடு தேவைப்படுச்சுன்னா தாராளமாக எடுத்துக்கலாங்க. நல்லா நெஞ்சுக்கட்டுக்கு மேலே ஹைட்டுங்க. நல்லா நெட்டு நீள, நல்லா உடம்புங்கன்னா நல்லா வளர்ப்பில் அருமையான வளர்ப்புங்க. சிறந்த மாடுங்க. ரெண்டுமே இன்றைக்கி வீடியோவில் போட்ட மாடு நல்லா அதிக கறவை திறனில் நல்லா பெருமாடு பார்க்குறவங்களுக்கு ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று விட்ட மாடு இல்லைங்க. எந்த மாடு வேணுமோ எடுத்துக்கலாங்க. ஒரே டிரான்ஸ்போர்ட்டில் அப்படி ரெண்டு மாடு வேணாலும் எடுத்துக்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். தொடர்ந்து நல்ல குவாலிட்டியான மாடுகள் விற்பனைக்கு வந்துட்டு இருக்குதுங்க. உங்கள் தேவை தகுந்த மாதிரி நல்ல மாடுகளை நம்ம கூட தேர்வு பண்ணி எடுத்துக்கலாங்க. நீங்கள் இந்த ரெண்டு மாடு விற்பனைக்கு இருக்குதுங்க. நீங்கள் நேர் போய் பக்கமாக இருக்கிறீங்கன்னா நீங்கள் நம்ம சொல்கிற மாதிரி டீட்டெயில் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் நேரில் வந்து கூட தெளிவாக செக் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. வர முடியாத நண்பர்களுக்கு பாதுகாப்பான முறையில் ஏற்றி அனுப்பிச்சி விட்றலாங்க. நன்றி, வணக்கம்.